மனிதனின் நிம்மதியை குலைக்கக்கூடிய மனதுக்கு பிடிக்காத ஒவ்வாத ஒன்றுதான் இறைவனால் ஹலாலாக்கப்பட்டிருந்தாலும் கூட வாழ்க்கையில் வரக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பயந்த ஒன்றுதான் கடன். சகோதரர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட காணொளிகளை தந்திருக்கிறேன். ஆனாலும் திரும்பவும் திரும்பவும் சில மக்கள் என்னிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டிருக்கிறார்கள். அந்த கடன் பிரச்சனை அவர்களுக்கு எப்படியாவது தீர்ந்து விட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அவா. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், அதையே நினைத்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க. அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனதில் நிறுத்தி அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பயணத்தை தொடருங்க. கடனை நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அடைப்பான், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான துவா ஒன்றை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது ரெண்டு வகையான 2 in 1, ரெண்டு வகையான நன்மைகளை தரும். ஒரு துவா ரெண்டு வகையான நன்மைகளை தரும். ஒன்று, கடும் கொடும் பாவங்களிலிருந்து இறைவன் பாதுகாக்க வேண்டும், பாவ எண்ணங்களே வராமல் இருக்க வேண்டும், அந்த துவா துணை செய்யும். இன்னொன்று, கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை கூடிய விரைவில் விடுவிக்க செய்யும். அது என்ன என்று பார்க்கும்போது நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி. எங்கே சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி. யா அல்லாஹ், பாவ எண்ணங்களிலிருந்தும் பாவம் செய்வதிலிருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக, கடன் பிரச்சனையிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக, கடன் பிரச்சனையிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட கடன் பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூட கடன் பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் செல்லும் போது தன்னுடைய உருக்கு சட்டையை பாசமும் நேசமும் உள்ள ஒரு யூதரிடத்திலே அடகு வைத்து தொழிற்கோதுமையை பெற்ற நிலையில்தான் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள் என்பது ஹதீஸினுடைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் கடன் வந்துட்டே கடன் வந்துட்டே கடன் வந்துட்டேன்னு கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் கடனை அடைக்கணுன்ற அந்த பகீரத முயற்சி நீங்கள் மேற்கொள்ளுங்க. இந்த கடன் கொடுக்குற மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், அந்த மக்களுக்கு நீங்கள் சில தவணைகளை கொடுங்க. தவணைகளை கொடுக்கறது பெரிய பெனிஃபிட். நீங்கள் ஒரே ஒரு நாள் தவணை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணமாக நாளைக்கு தர்றேன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு தரல, நீங்கள் நாளைக்கு என்ன செய்கிறீங்க? சரிப்பா நீ நாளைக்கு தர வேண்டாம், நாளை ஒரு நாள் எடுத்துக்கோ, ஒரு நாள் அடுத்த நாள் வந்து நீ கொடுன்னு சொல்லி சொல்கிறீங்க. அடுத்த நாளும் நீங்கள் கேட்கும்போது என்கிட்ட இல்லையே, என்னால் முடியலையேன்னு சொல்லிட்டு கதறான். அப்போ நீங்கள் ஒரு வாரம் டைம் கொடுக்குறீங்க. ஒரு வாரம் கழிச்சும் கூட அவனால் கொடுக்க முடியல, ஒரு மாதம் கொடுக்குறீங்க. ஒரு மாசத்துல ஒவ்வொரு நாள் கழியுமா இல்லையா? ஒரு நாள் கழிஞ்சாலும் சரி, ஒரு மாதம் கழிஞ்சாலும் சரி, தினசரி நீங்கள் 1000 ரூபாய் கடன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய் சதக்கா செஞ்சார் இன்னைக்கு. அடுத்த நாள் அந்த தவணை நாள் வருதா, 1000 ரூபாய் சதக்கா செஞ்சார் இன்னைக்கு. மூணாவது நாள் தவணை நாள் வருதா, 1000 ரூபாய் சதக்கா செஞ்சார் இன்னைக்கு. மொத்தத்தில் எத்தனை நாட்கள் நீங்கள் தவணை கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் தான தர்மம் செய்த நன்மையை இந்த கடன் விஷயத்தில் நீங்கள் இறக்கப்பட்டமைக்காக தந்து விடுகிறார். கடன் கொடுக்குறவங்கள சொல்றேன், கடன் வாங்குறவங்க சிரமப்படாதீங்க, அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்க. ஒரு பிடிவாத குணம் துவால இருக்கணும். துவால வந்து பிடிவாத குணம் இருக்கணும். பிடிவாத குணம் இருக்கிற பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரி தந்தா எப்போ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தந்துடுவான். தொழுகையில் பேணுதல் இருக்கணும். வெறுமனே துவா மட்டும் உட்காந்து ஓன்னு உட்காந்து அழுது ஓதுறதுல மட்டும் இல்லை, ஃபஜ்ரை விடக்கூடாது. ஃபஜ்ரு தான் அபரிதமான பரக்கத்தை அள்ளி கொடுக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதிகாலையில் என்னுடைய சமூகத்திற்கு பரக்கத்தை செய் அப்படின்னு சொல்லிட்டு. அதிகாலையில் தொழுகையை விடக்கூடாது. தொழுது முடிச்சிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க உழைக்க கிளம்புங்க, வியாபாரத்துக்கு செல்லுங்க, தொழிலுக்கு செல்லுங்க, மொத்தத்தில் தூங்காதீங்க. தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு தூங்குறது அட்ட தரித்திரத்துக்கு ஆளாக்கிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஃபஜ்ருக்கு பிறகு ஆக்டிவா இருந்து பழகுங்க. வாக்கிங் போகலாம், உடற்பயிற்சி பண்ணலாம், அல்லாஹ்வுடைய இபாதத்து செய்யலாம். லுஹா தொழுது முடித்துட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறதுல இதாக இருக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், நான் சொல்றேன், நானே சில நேரங்களில் தூங்கிடுறது தான். ஆனாலும் நீங்க என்ன பண்ணணும்னா ஃபஜ்ருக்கு பிறகு தூக்கத்தை துறக்க வேண்டும் சகோதரர்களே, தூக்கத்தை துறக்க வேண்டும். சில கஷ்டங்கள் நீங்க செய்யும் போதுதான் உங்களுக்கு பலாபலன் கைமேல் பலன் அளிக்கும், பலாபலன் கையில் வந்து விழும். அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, காலையில ஃபஜ்ருக்கு பிறகு தூங்குற பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா விட்டுருங்க. ஃபஜ்ரே தொழாம தூங்குனீங்கன்னு சொன்னா சுத்தமா விட்டுருங்க. கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி உங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சதுன்னு சொன்னா எப்படி திரும்ப அந்த கரண்ட் கிட்ட போக மாட்டீங்களோ, கை வைக்க மாட்டீங்களோ, அதே போல ஃபஜ்ர் தொழுகையை விடக்கூடாது. ஃபஜ்ர் தொழுகை விடுறது கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில அனைத்து தரித்திரங்களும் வருஷம் கட்டிக்கிட்டு வரும்.
அதனால ஃபஜ்ரை முடிங்க. ஃபஜ்ரை முடித்துட்டு அல்லாட்ட மன்றாடுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஃபமி வல் மக்ரமி. யா அல்லாஹ், எனக்கு பாவ எண்ணங்களையும் தராத, பாவ சிந்தனைகளையும் தராத, அதே போல கடனையும் தந்து விடாத ரப்பே. நிறைய இருக்கு கடன் துவா. நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கிறேன், என்னுடைய வீடியோக்குள்ள பார்த்துக்கும் போது தெரியும் உங்களுக்கு. இந்த துவாவை நீங்க சொல்லும் போது நிச்சய வெற்றி உங்களுக்கு தான், சத்திய வெற்றி உங்களுக்கு தான். கடனிலிருந்து விமோச்சனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தர வேண்டுமாயின் நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டியது ரப்பின் கரங்களை. ரப்பின் கரங்களை. மேலதிகமான ஆசைகளை முதல்ல விட்டொழிங்க. கடன்றது ஒரு அத்தியாவசிய தேவைக்காக நாம வாங்குறதுக்கு பேர் தான் கடன். மற்றபடி சும்மா இந்த ஆடம்பரத்திற்காக டிவியை வாங்க போறேன், அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன், ஒரு பொருள் இல்லைன்னா உங்களால் இருக்க முடியும்டா, கண்டிப்பாக அந்த பொருளை வாங்கக்கூடாது. இந்த பொருள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இது கண்டிப்பாக தேவை, அடிப்படை விஷயம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கடன் கேட்கறதுல தப்பில்லை. அல்லாஹ் உங்களையும் என்னையும் என் குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாக்கணும். அத்தியாவசிய தேவைகள், அத்தியாவசிய ஆபத்துக்கள், கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களை என்னையும் பாதுகாக்கணும். அல்லாஹ்விடத்துல இதையும் கேளுங்க, பர்டிகுலரா இதையும் கேளுங்க. ரப்பே, கடனின் வாசலை எனக்கு திறந்து வச்சிடாத, ரிஸ்கின் வாசலை தர, நான் பிறருக்கு கடன் கொடுக்கிற மாதிரி தர்மத்தின் வாசலை தர, கருணையின் வாசலை தர, ஆனா கடன் வாசலை மட்டும் திறந்துடாத இறைவான்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல தொடர்ந்த துவாக்களும் இது போன்ற விஷயங்களும் நமக்கு ஒரு பெரும் பெனிஃபிட்டை கண்டிப்பாக தந்து கடன் என்ற கடலிலிருந்து உங்களை மீட்சி அடைய செய்யும், கடன் என்ற கடலிலிருந்து உங்களை கரை சேரச் செய்யும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை மற்றவர்களுக்கும் எத்தி வைத்து நல்ல விஷயங்களை பிறருக்கும் பகிருங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.